ஏ சீதா, எப்படி இருக்க சீதா? நல்லா இருக்கியா? இப்போ உன் உடம்புக்கு பரவாயில்லையா? ஆ? ஆபீஸ்ல மீட்டிங் ஆடிட்டிங்னு ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு. அதனாலதான் உன்னை வந்து பார்க்க முடியல. ஆனா நானும் அவரும் பேசிட்டு தான் இருந்தோம், சீதாவை ஒரு நாள் வீட்டுக்கு போய் பார்க்கணும்னு. டைம் தான் இல்ல. நான் ரத்னம் கிட்ட அடிக்கடி கேட்பேன், நீ நல்லா இருக்கியான்னு. என்ன சீதா, எதுக்கு அழற? உனக்கு ஒன்னும் ஆகாது, நீ நல்லா ஆயிடுவ, கவலைப்படாத.
அம்மா, சக்தி தான் உங்க பொண்ணுமா, அத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அம்மா, உங்க பொண்ணு அந்த வீட்டுல ராணி மாதிரி இருக்க வேண்டியவ இப்போ அதே வீட்டுல வேலைக்காரியா இருக்கா. அனிதா உங்க பொண்ணு இல்ல, அவ என்னோட பொண்ணு. என் புருஷனோட பேராசைனாலதான் இந்த தப்பெல்லாம் நடந்துருச்சு. நீங்களும் சக்தியும் ஒண்ணு சேரணும்.
அத்தை எங்க போனாங்க? நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் ஏன் இன்னைக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? ஒண்ணுமே புரியலையே. அத்தை,
நம்மள ரெடியா இருக்க சொல்லி சொன்னாங்க. டைம் ஆச்சு, இன்னும் அந்த அம்மா வரலையே. ம்.